காதலுக்கென்று எந்த இலக்கணமும் வகுக்க முடியாது. உன்னை எனக்கு ஏன் பிடிச்சிருக்கு, எதுக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்காத. உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை மட்டும்தான் பிடிச்சிருக்குன்ற காதல் வசனங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். காதல் உலகை இயக்குகிறது என்று எழுதிய எழுத்தாளர் சுஜாதா அவர்கள், நீங்க காதலித்து இருக்கிறீங்கன்னா இந்தந்த அடையாளங்கள் உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கலாம் என்று எழுதிய சுவாரஸ்யமான காதல் ரசனை இன்று Pras Infochannelஇல் உங்களுக்காக. நீங்க காதலித்து இருக்கிறீர்கள் எனில் கீழ்கண்ட அடையாளங்கள் உங்களுக்கு ஏற்படும். காலுக்கு கீழ் பஞ்சு, காதில் கொஞ்சம் சலங்கை சப்தம், மிதப்பது போன்ற உணர்வு, ஒட்டுமொத்தமாக உலகமே ஏன் பிரபஞ்சமே உங்கள் காதலி காதலனாக மாறிவிட்டது போன்ற பிரமை. உலகத்துல மற்ற எந்த பிரகிருதிக்கும் இந்த உணர்ச்சி ஏற்பட்டது இல்லை, எனக்கு மட்டும் ஸ்பெஷல் இது என்ற பிரமை. காதல் என்பது இம்சை, இன்பம், அடிமை, விடுதலை, கொடுமை, கோலாகலம். காதல் இல்லையேல் கவிஞர்களிலிருந்து ஐஸ்கிரீம் விற்பவர்கள் வரை பிழைப்பை இழந்து விடுவார்கள். சினிமாக்கள்ல கூட்டம் இராது, சுண்டல் வியாபாரமும் கிண்டல் ஜோக்குகளும் படுத்துவிடும். காதல் உலகை இயக்குகிறது. இதுவரை விஞ்ஞானிகள் காதல் பக்கம் தலை வைத்து கூட படுக்கவில்லை. காரணம், காதல் என்பது குழப்பமான ஓர் உணர்வு. மீண்டும் காதல் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.